கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மளை நேசித்து இந்த காலையில் நேரத்திலும் கூட அவருடைய வசனத்தையே கற்றுக்கிறதுக்காக கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் நேற்று கற்றுக்கின விஷயம் என்ன? வாரசர், தேவனுடைய வாரசு யார் என்பது நம் சப்ஜெக்ட். நம் சப்ஜெக்ட் சாரா கிடையாது, ஆகர் கிடையாது. நம் சப்ஜெக்ட் எது? உண்மையான தேவனுடைய வாரசர். அவளை பிள்ளைங்க யாரு, அவங்களோட அவங்க எப்படி பிறந்தாங்க, எந்த நோக்கத்தோட அவங்க பிறப்பாங்க என்றது தான் நம்ம கற்றுக்கிட்டு வரோம். இந்த உலகத்தில் எத்தனோ பேர் கர்த்தரையோட பிள்ளைங்க என்று இயேசு கிறிஸ்துவோட கர்த்தரையோட பேரு நாமத்தை தரித்து கொண்டு வாழ்ந்துட்டு வர்றாங்க. வேணால் எல்லாரும் கூட அவரோட பிள்ளைங்களா வாரசராக இருக்க முடியாது. இப்போ கர்த்தர் மூலியம் பிறந்தவையோட குணலட்சணம் என்னங்க நான் பார்க்க போகிறோம். அர்த்தம் புரிஞ்சா? நம்ம என்ன பார்க்க போகிறோம்? கர்த்தர் மூலியமே பிறந்தவங்க அப்படின்னா வாரசராக பிறந்தவங்களோட குணலட்சணங்கள் எப்படி இருக்குங்கிறது தான் இப்போ நாம் கற்றுக்க போகிற விஷயம். ஏழாவது வாசித்துட்டு நாம் ஜெபம் பண்ணிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 6வது வசனம். யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 6வது வசனம். யோவான் சுவிசேஷம் 8:8. நீங்கள் வாசித்தது கரெக்ட் தான். வாசிங்க, 7 இருந்து வாசிங்க.
நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம்.
ஆச்சரியப்பட வேண்டாம்.
காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்திற்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது.
ம் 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 ம்
ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார்.
ஆவி மூலமா பிறந்தவன் இதே மாதிரி இருப்பான். எது மாதிரி இருப்பானம்மா? காற்று எப்படி வீசுதோ தெரியுதாம்மா? காற்று வீசுறதா தெரியுதப்பா, அது எங்கிருந்து வருதோ எங்கிருந்து போகுதோ கண்ணார பார்க்க முடியாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? பவுல் ஒரு பேச்சு வார்த்தை சொல்கிறார். நாங்கள் என்ன வேலி சூப்பிடும் பற்றின அளவுக்கு விசுவாசம் என்ன சொல்லுவாங்க. 2வது கொரிந்தியர் 5வது அதிகாரம் இந்த வச்சனம் வாசித்துட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
2 கொரிந்தியர் 5.
2வது அதிகாரம் 7ன்னு நினைக்கிறேன்.
ஒன்றாவது கொரிந்தியர், ரெண்டாவது கொரிந்தியர்.
ரெண்டாவது கொரிந்தியர் 5வது அதிகாரம் 6வது வசனம்.
நாம் தரிசித்து நடவாமல்,
நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசத்தில் நடக்கிறோம்.
நடவாமல் விசுவாசத்தில் நடக்கிறோம்.
தரிசித்துன்னு அர்த்தம் என்ன? கண்ணுல பார்த்து நாங்க என்ன பண்ணல, நடக்கல, விசுவாசத்துல நடக்கிறோம். அப்படின்னு ஆவி மூலியமா பிறந்தவன் என்ன பண்ண, கண்ணார பார்த்து நடக்கிறதில்ல. காத்து கண்ணுக்கு தெரியுதா? தெரியுதில்ல. வேணா அது மட்டும் காரியம் மாத்திரம் நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரி நாம் என்ன பண்றோம்ல, விசுவாசத்தோட வாழ்வோம். விஸ்வாஸ் மூலியமா காரியங்களை என்ன பண்ணுவோம், நம்ம அநேகருக்கு தெரிய வைப்போம். நான் சொல்றது புரிஞ்சா உங்களுக்கு? விசுவாசம் அர்த்தம் என்ன? நம்ம எபிரேயர் 11:1 வாசிக்கிறோம்ல, என்ன?
காணப்பட
கண் காணப்படாததை இருக்குது என்று ருஜு படுத்துறது,
நிச்சயம் நம்பப்படும்
நம்பப்படுகிறது உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்குதுன்னு என்ன பண்றது, நம்ம தெரிவிக்கிறது.
உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது.
அப்படின்னு அர்த்தம் என்ன? உண்மையா நீ ஆவி மூலயமா பிறந்த மனிதனா இருந்தா உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை என்ன பண்ணுவ, நீ எல்லாத்துக்கும் காமிப்பே. அதுக்கு என்ன பண்ணுவேன்? நான் பரலோகம் இருக்குது, இயேசுநாதர் இருக்கிறான்னு என்ன பண்ற, நம்புறேன். அந்த நம்பிக்கை என்ன பண்ற நீ? அதோட வல்லம் நீ என்ன பண்ணணும், உலகத்துக்கு காமிக்க வேணும். உலகத்துக்கு என்ன பண்ணுவேன்? காமிப்பேன். அர்த்தம் புரிஞ்சா? காத்து கண்ணு தெரியாது, வேணா அது மாதிரி காரியங்கள் பிரத்யக்ஷ ஆகுது இல்லையா? நீ காற்று நம்மளே உயிர்ப்பிக்குது இல்லையா? வேணா கண்ணுக்கு தெரியறதில்லை, அது மாதிரி காரியங்கள் அனுபவிக்கிற. அதே மாதிரி ஆவி மூலமே ஜனத்தை ஒருத்தொருத்தரும் கூட காணாத தெய்வத்தைய என்ன பண்ணணும், நம்ம கிரியில மூலமா, நம்ம காரியங்கள் மூலியமா என்ன பண்ணணும், தெரிவிக்கிறோனும். அந்த உண்மையான சாட்சிய வாழ்க்கை, உண்மையான சாட்சி வாழ்க்கை. சாட்சியம்னு என்ன? கர்த்தரை இந்த உலகத்துக்கு காமிக்குவார் நீ உங்களோட வாழ்க்கை மூலியமா. உன்னை பார்க்குறவங்க உங்களோட காரியங்கள் பார்த்து உண்மையாக தேவன் உங்க கூட இருக்கிறார், நீங்கள் தேவனோட பிள்ளைங்க என்று என்ன பண்ணணும்? அந்நியரு சாட்சியம் கொடுக்கணும். அதே மாதிரி இல்லாட்டி நம்மளை பார்த்து சீங்கன்னு சொல்கிற கணக்கில் நம்ம இருக்கக்கூடாது. உன்னை பார்த்து பயக்கணும். அடுத்த மாதிரி உன்னை பார்த்து என்ன பண்ணணும்? உலகமே பயக்கணும். நீ இருக்கிற உன்னை பார்த்து என்ன பண்ணணும்? பயக்கணும். ஏன் நாம் என்ன பண்ணுறோம்? நாம் எல்லாத்தையும் பார்த்து பயக்கிறோம். நாம் பயக்கிறோமா அவங்க பயக்கிறாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். என்னம்மா நீ வேலை செய்யறது உன்னை பார்த்து அவங்க பயக்கிறாங்க, அவங்க பார்த்து உன்னை பயக்கிறாங்களா? ஆமாடி. பட் என்ன நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்? இன்னும் பரிசுத்தாவி நமக்குள்ள இருக்கிறார். இத்தனை வச்சனம் நம்ம கேட்குறோம். அப்படி நம்ம வாழ்க்கையை எப்படி கர்த்தருக்கு என்ன பண்ணிருக்கிறோம், ஒப்பு கொடுத்துருக்குறோங்கிறது, எப்படி கர்த்தரை நாம் நேசிக்கிறோங்கிறது, எப்படி நம்ம கர்த்தருக்குள்ள இருக்கிறோம் என்ற இந்த வசனங்கள் நம்மளுக்கு என்ன அறிவிக்குது. ஏசேபி பார்த்தாரு, பார்த்து என்ன பண்ணார்? எஜமானு கர்த்தரையும் கூட இருக்கிறான்னு பார்த்தா. சப்தக் மேஷாக் அப்தினிகோலு தானியேலியா கர்த்தரையும் கூட இருக்கிறார். அப்போஸ்தலர் கர்த்தரையும் கூட இருக்கிறாங்க. பார்த்தாங்க. சின்னவங்களே இல்லை, பெரிய பெரிய ராஜா மட்டும் என்ன பண்ணாங்க? இவங்க கூட யார் இருக்கிறாங்க? தேவன் இருக்கிறார். இந்த உலகத்துல நீ சின்னவனாக தான் இருக்கலாம், நீ படிக்காதவனு இருக்கலாம், ஞானம் இல்லாதவனு இருக்கலாம். வேணாம், உங்களுக்குள்ள இருக்கிற யாரு? பெரியவர். உங்களோட மூலம் என்ன பண்ண போறாரு? கர்த்தரை வெளிப்படணும்னு ஆசைப்படுறார். கர்த்தர் கண்ணுக்கு காணாட்டி கூட காத்து காணாது இருந்தாங்க கூட அதனுடைய காரியங்கள் என்னவா அது தெரிவிக்கிற மாதிரி. தேவன் மூலியம் பிறந்தவங்க, ஆவி மூலியம் பிறந்தவங்க கூட அது மாதிரி இருப்பாங்க. ஆவிக்குரிய காரியங்களை என்ன பண்ணுவாங்க? அநேகருக்கு காமிக்கணும். அதானே இயேசுநாதர் போகும்போது நீ என்ன பண்ணுவேன்? மேலேருந்து என்ன சக்தி என்ன பண்ணுங்க, வல்லமை பலம் பொந்துங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சாட்சியாக இருப்பீங்க. எருசலேமு, யூதேயா, என்ன சமரியா, சகல தேசம் என்ன சாட்சியா, சாட்சி சொல்லுவேங்கன்னு சொல்லலாங்க. சாட்சியா இருப்பீர்கள். இப்போ நீ ஒரு சாட்சி, உன்னை பார்த்து கர்த்தர் பார்ப்பாங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான். நம்ம வாய் வார்த்தையை நம்ம சொல்லிடுவோம்.
வேறு வாழ்க்கையும் பார்த்தா ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. பிரிய சகோதரி சகோதரி நல்லா புரிஞ்சுக்கணும். சாட்சி இருக்கணும்னா உண்மையாக இருந்தா நீ என்ன பண்ணுவ? கர்த்தமே பிறந்தவனா என்ன பண்ணுவான்? உண்மையாக கர்த்தோட வல்லமே காற்றோட கண் காற்று தெரியாது. ஏன்னா அது மட்டும் வல்லமை உலகத்துக்கு தெரியும். காற்று மாமூல் வல்லமை கிடையாது. இப்போ நம்மளுக்கு இங்கே உங்கள் துஃபான் பார்த்துருப்பீங்களோ இல்லை தெரியாது. புயல் ஒரு நாட்டில் புயல் வந்துச்சுன்னா அமெரிக்கா அப்பேற்பட்டா ஏன்னா டெவலப்டு கண்ட்ரி, அங்கே பயங்கரமான ஒரு காற்று வரும் தெரியுமா? ஒரு வருஷம் காற்று வந்து ஒரு சிட்டியை சிட்டி இல்லாமல் ஆகிப்போச்சு. தூக்கிட்டு போயிடாக்குமா மனசுல கூட தூக்கிட்டு போயிடும். அவ்வளோ பவர்ஃபுல் காற்று. காரு கீரு எல்லாம் கூட ஏரோப்ளான் மாதிரி பறக்குது. கூட நேரம் மட்டும் ஆயிடுச்சு. தண்ணி வந்தனா மிச்சம் இது மொத்தம் நேரமாயிடுச்சு வந்துருச்சு. இது மாதிரி நியூஸ் கேட்டிருப்பீங்க நீங்கள் கூட. ஆ ஹரிக்கேனா ஹரிக்கேன் ஊரே மொத்தம் தூக்கிட்டு போயிடுச்சு பார்த்தீங்களா? அப்படின்னு அப்பேற்பட்ட நம்ம எனக்கான யாருமே அவ்வளோ வல்லம் இருக்குது. யாருக்குள்ள? நமக்குள்ள. தேவன் படித்த கர்த்தர் நமக்குள்ள வந்திருக்கிறார். அதனால் இந்த விஷயத்தை நம்ம நல்லா அறிஞ்சு என்ன பண்ணணும்? நாம் யாருங்களுக்கு புரிஞ்சுக்கணும். உண்மையாக நீ தேவன் மேலே பிறந்திருந்தா இந்தா லட்சணம் எல்லாம் கூட தெரியும். புரிஞ்சு இல்லை அது கர்த்தர் இன்னைக்கே கர்த்தர் வச்சனம் நம்ம கூட பேசியிருக்கிறது. కాబట్టి கர்த்தாவே உண்மையாக நான் என்ன பண்ண விசுவாசம் இருக்கிறேன், உண்மையாக நீ நம்மளுக்குள்ள இருக்கிற வா, நீ இத்தனை நாள் உங்களோட என்ன பண்ணல இந்த விஷயங்கள் எனக்கு தெரியல, இன்னும் மேலே எம்மட மூலம் என்ன பண்ணணும், நீ வெளிப்படணும் கர்த்தாவே. நான் உண்மையான உங்களோட பிள்ளைய நான் என்ன பண்ண வாழ வேண்டுற வாழணும். அதுக்காக உங்களுக்கு என்ன பண்ண வல்லமே கொடுங்க, அபிஷேகம் கொடுங்க, அது மாதிரி நடக்கிறதுக்காக கிருபை கொடுங்க என்று நம்ம நாம் கண்ணீரோட கர்த்தர் நம்ம பற்றி பேசணும் பற்றி விஷயத்தைய ஒத்துக்கிட்டு மனஸ்தாபனோட கண்ணீரோட கர்த்தருக்கு ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் இந்த வச்சனத்தைய ஆசீர்வதிப்பாங்க. எல்லாம் கூட கண்கள் மூடி ஜெபம் பண்ணலாம். Hallelujah, praise God. Hallelujah, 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 praise the Lord. எல்லாரும் கூட முழங்காலிட்டு கர்த்தர் மூலியமா யாரைத்தை பிறந்தாங்களோ, ஆவி மூலம் யாரைத்தை பிறந்தாங்களோ அவங்களுக்குள்ள என்னென்ன காரியங்கள் நடக்கும், எப்படி இருப்பாங்க என்று இன்னைக்கு வச்சனம் நம்ம எனக்கான வந்திருக்குது.
యేసు రక్తమే యేసు.
அதனால பிரிய சகோதரி சகோதரனே, நானும் கூட கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற நாமக்குள்ள இந்த காரியங்கள் வெளிப்படுதா? வெளிப்படுதா நம்ம மூலியமா?
தேவன் வெளிப்படுறாரா? என்ன ருஜு? நம்ம சாட்சியம் எப்படி இருக்கிறது? ஏதோ ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆராதனை பால் பங்கேற்றுட்டு போகிறது கிரைஸ்தவ வாழ்க்கையிலே அது பிள்ளைங்கோட, கர்த்தரோட பிள்ளைங்கோட அனுபவம் கிடையாது. பிரிய சகோதரி சகோதரனே, இந்த காலை நேரத்தை கர்த்தர் நம்ம கூட பேசியிருக்கிறார். எந்தெந்த விஷயத்தில் வசனம் நம்ம கிட்ட வந்திருக்குதோ அந்தந்த விஷயத்தை கர்த்தர்கிட்ட ஒப்புக்கிட்டு கண்ணீரோட அவன் கர்த்தாவே, நான் உங்களோட மூளை பிறந்தவன் என்று, உங்களோட பிள்ளை என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறா.
ஹல்லேலூயா.
எம்படக்குள்ள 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 பிரிய எம்படக்குள்ள இந்த குணங்கள் இல்லை கர்த்தாவே, என்னை மன்னிச்சுங்க. ரட்சிப்பட்ட நான் எத்தனை பாவத்தை நம்மளோட மனசுக்குள்ள சேர்த்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. என்னை மன்னிச்சு கர்த்தாவே, விடுதலை கொடு கர்த்தாவே.
ஸ்தோத்திரம் தகப்பனே.
முழங்கால் மீது முழங்கால் இட்டு
இயேசு.
ஹல்லேலூயா, நம்ம மனசு நோக்கி கண்கள் நோக்கி வாய் திறந்து கர்த்தாவே என் கூட பேசணும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord.
நன்றி கர்த்தாவே. உங்களோட வாரசுல இருக்கணும்னா உங்களோட வாரசுல பிறந்தவங்க குள்ள எந்தெந்த காரியங்கள் இருக்குமோ
ஹல்லேலூயா.
அந்த காரியங்கள் நம்மளுக்குள்ள இருக்கணும் கர்த்தாவே. எனக்கு சகாயம் பண்ணுங்க, கிருபை கொடுங்க கர்த்தாவே.
ஏசப்பா, praise the Lord, praise the Lord. தேவனால் பிறந்தவன்
நான் அநேக விஷயம் தப்பி போய் இருக்கிறேன், எத்தனையோ பாவங்கள் பண்ணியிருக்கிறேன் ஐயா.
இருக்கிற
நன்னின்னு பத்திரப்படுத்திக்காம
ஹல்லேலூயா.
நம்ம இஷ்டப்படிக்கு நடந்திருக்கிறேன்,
ஆம் தகப்பனே,
இஷ்டம் வந்து பார்த்துருக்கிறேன், இஷ்டம் வந்து பேசியிருக்கிறேன், இஷ்டம் வந்து நடந்திருக்கிறேன். என்னை மன்னிச்சுங்க கர்த்தாவே. பரிசுத்தாவினரே இவ்வளோ கிருபை கொடுங்க,
யார் தேவனால் பிறந்தவன்.
ஏன்னா பலப்படுத்துங்க கர்த்தாவே. நான் உழுந்து போயிருக்கிறேன், தோத்து போயிருக்கிறேன், உலகத்தை ஜெயிக்காம படிக்கு நான் தோத்து போயிருக்கிறேன் கர்த்தாவே.
ஹல்லேலூயா. உலகத்தை ஜெயிப்பான் என்று
அநேக விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில தோத்து போயிட்டேன், விசுவாச வாழ்க்கையில தோத்து போயிட்டேன், தனிப்பட்ட வாழ்க்கையில தோத்து போயிட்டேன், குடும்ப வாழ்க்கையில தோத்து போயிட்டேன், பிள்ளைங்க விஷயத்தை தோத்து போயிட்டேன், அநேக விஷயத்தை தோத்து போயிட்டு கர்த்தாவே.
என்னை காத்துக்கொள்ள ஆம் தகப்பனே, ராஜா
நீ உலகத்தை ஜெயிச்சு வரா இருக்கிறீங்க,
ஆண்டவரே மகிமராஜ்.
நான் ஜெயித்த மாதிரி நீங்களும் ஜெயிப்பீங்க என்று சொல்லியிருக்கிறீங்க.
ஹல்லேலூயா,
எங்களை கூட நானும் கூட ஜெயிக்கிறதுக்காக கிருபை கொடுங்க.
ஹல்லேலூயா.
பரிசுத்தாவினை நிலவு என்னைய நிற்க வைங்க கர்த்தாவே. எந்தெந்த விஷயம் உழுந்து போன கர்த்தாவே என்னை நிற்க வைங்க, நிற்க வைங்க கர்த்தாவே, நிற்க வைங்க கர்த்தாவே.
மகிமராஜா, மகிமராஜா.
கிருபையாவே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
தேவன் பிள்ளைகள் யாரு? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர் அப்பா.
ஆகாரோ பிள்ளைகளா, கெத்தூராவின் பிள்ளைகளா, சாராயின் பிள்ளைகளா? தேவனே, ஆபிரகாமுக்கு அநேக பிள்ளைகள் இருந்தாலும் தகப்பனே ராஜா, நீர் வாக்குத்தத்தம் கொடுத்த பிள்ளைகளை நீர் பிள்ளையாக நீர் ஏற்றுக்கொள்கிறீர் ஆண்டவரே.
Hallelujah, praise the Lord.
தேவனால் பிறந்தவருடைய சுபாவம் எப்படி இருப்பது என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தினீர் ஆண்டவரே. அப்பா, தேவனால் பிறந்தவன் தகப்பனே, தேவன் வித்தால் பிறந்தவன் என்று தகப்பனே, வார்த்தையால் பிறந்தவன் என்று நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளீர் தகப்பனே.
Hallelujah, praise the Lord.
அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான் என்று தகப்பனே, தேவனால் பிறந்தவன் விசுவாசிப்பான் என்று தேவனே அப்பா, தேவனால் பிறந்தவன் நீதி செய்வான் என்று தேவனே அப்பா, தேவனால் பிறந்தவன் அன்பு கூறுவான் என்று சொன்னீர் ஆண்டவரே.
Praise Lord, hallelujah.
அப்பா, தேவனால் பிறந்தவனை தகப்பனே அப்பா, பொல்லாங்கவனை தொடாதென்று சொன்னீர் ராஜா.
Hallelujah, ஸ்தோத்திரம்.
அப்பா, தேவனால் பிறந்தவன் தன்னை தானே காற்றுக்கொள்வான் என்று சொன்னீர் தகப்பனே.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். Hallelujah, praise God.
தேவனால் பிறந்தவன் உலகத்தை ஜெயிப்பான் என்று தேவ பிள்ளைகளுக்கு இத்தனை லட்சணம் இருக்கும் என்று எங்களுக்கு எடுத்துரைத்தீர் ஆண்டவரே.
Hallelujah, praise God. Hallelujah, praise God. Praise God of Nazareth. Hallelujah, praise God.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. உம்மால் பிறந்த நாங்கள் தகப்பனே, எவ்வித சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் தகப்பனே ஆண்டவரே, பொல்லாப்புக்கு இடம் கொடுக்காமல் அப்பா பொல்லாப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளத்தக்கதாகவும் கிருபை செய்யும் ஆண்டவரே.
Hallelujah, praise God. Hallelujah, praise God. Hallelujah, praise God.
அப்பா, நீதியை மாத்திரம் நடப்பிக்கத்தக்க, அன்பு கூறத்தக்கதாக, அப்பா இவ்வேளை உம்மை விசுவாசிக்கத்தக்க கிருபை செய்யும்
Hallelujah, ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. நன்றி ராஜாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தமான தேவனே, Hallelujah, praise the Lord.
ஆண்டவரே, உலகிலே வாழ்கிற நாங்கள் எங்களை
Hallelujah, praise God. Praise God, praise God.
அப்பா, எங்களை பவித்திரப்படுத்தி
Hallelujah, ஸ்தோத்திரிக்கிறோம். Hallelujah, praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah,
அப்பா, நாங்கள் இந்த உலகிலே வாழ்கிற நாங்கள் அப்பா, இந்த உலகத்தை ஜெயிக்கும் ஜெயங்களை
Amen. Yes, Lord. Rabasi, Rabari, Kasala, Varasi, Kandala, Balata. Hallelujah. Rivale, Katala, Barasi, Kandala, Dala, Balale, Katala, Varasi, Kandala, Balata. Hallelujah. Rivale, Katala, Barasi, Kandala, Dala, Dala, Balale, Katala, Dala, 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 Balale, Katala, Varata. Hallelujah.
அப்பா, உம்முடைய வித்தினால்
Rivale, Katala, Dala, Dala, Balale, Katala, Dala, Dala, Balale, Katala, Varati. Hallelujah. తండ్రి రివాతి కబాలి కతల వరసి కతల దులి దిల బలలి కతల దల దల బలలి కతల వరతి రివాలి కతల బలలి కతల దల దల బలలి కతల వరతి కతల హల్లెలూయా. రివాతి కబాతి రివాతి తా రిబాలి కతల వరతి కతల బలలి కతల వరతి కతల బలలి. Praise God. రివాతి కబాతి రిబాలి కతల వరతి కతల
நமக்கு வெளிப்படுத்தின தேவன் அதன் பிரகாரம் நடக்கத்தக்க தேவனும் நடத்துவார். நம்ம இரண்டு கரங்களை வைத்து தேவன் ஸ்தோத்திரம் செலுத்துவோம்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ராஜா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜெபம் செய்து கொள்ளுவோம். பரிசுத்தமான தேவனே, ஜீவனுள்ள ராஜாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரண்டாவது நாளாகிய கூடி இந்த தகப்பனே காலை நேர தினத்தில் அப்பா நீர் எங்களோட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நீர் அப்பா உம்முடைய பிள்ளைகள் எந்த லட்சணத்தில் இருக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக நீர் வெளிப்படுத்தியதற்கு நன்றி ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா.
அப்பா அப்பா நீர் வாக்குத்தத்தம் கொடுத்த பிள்ளைகளை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு தகப்பனே பிள்ளையே என்று அழைக்கத்தக்க தகப்பனே கிருபை செய்துள்ளீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஒவ்வொரு பிள்ளையும் தேவனால் பிறந்தவனுடைய ஜீவிய வாழ்க்கை எப்படி இருப்பது என்று எச்சரிக்கிறீர். நன்றி ஆண்டவர். அப்பா அப்பா தயவாக ஒரு வேளை அப்பா எங்களை நாங்கள் காத்துக் கொள்ளாதிருந்தால், பொல்லாப்புக்கு இடம் கொடுத்திருந்தால், நீதியை நடத்தாமல் தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
அவனை மன்னிச்சேன் கர்த்தாவே, மன்னிக்க கர்த்தாவே, விடுதலை கொடுங்க. இயேசு நாமல கஜேஸ்வன் சைத்தானெல்லாம் தேவனை பேர் విడిచిపెట్టమని ఆజ్ఞాపిస్తున్నాను.
பாவத்துக்கு இடம் கொடுத்திருந்தால் நீர் மன்னிக்குமாறு உம்முடைய கரங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எச்சரித்த உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே.
Hallelujah, praise God.
உலகத்துக்கும் உலகக்குரிய காரியங்களுக்கும் பொல்லாப்புக்கும் பிசாசுக்கும் இடம் கொடுக்காம தகப்பனே அப்பா ஜெயம் கொண்டு ஜீவிக்க கிருபை செய்யும் ஆண்டவரே.
Hallelujah, praise God.
நீர் எச்சரித்ததுக்கு நன்றி ஆண்டவரே.
Hallelujah.
உம்முடைய வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே.
Hallelujah.
அப்படியாக நாங்கள் ஜெயித்து ஜெய ஜீவித்த வாழ்க்கை வாழ்ந்து தகப்பனே உம் வருகைக்காக ஆயத்தமாக எவ்விதத்தில் எங்கள் விசுவாசத்தை நாங்கள் விட்டு விடாமல் ஆண்டவர் அப்பா உம்மீது அன்பு கூர்ந்து அப்பா உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மீது விசுவாசம் கொண்டு ஜீவிக்க கிருபை செய்யும் ஆவியானவரே. அப்படி கேட்ட ஒவ்வொருத்தரையும் நீர் முத்திரைத்து அப்பா உன் வருகைக்காக உம்முடைய பிள்ளையாக அவர் வித்தால் விதைக்கப்பட்ட அப்பா பிள்ளைகளாக ஜீவிக்க கிருபை செய்யுமாறு ஆண்டவரே.
Amen, yes, Lord.
அப்பா மீண்டுமா நீர் உம்முடைய சன்னதியிலே நாங்கள் கூட கிருபை செய்யுமாறு கேட்ட ஒரு ஆசீர்வதிக்குமாறு இருக்கும் எல்லாத்தோடும் அடுத்த காரிய மறு அப்ப கூட்டத்தில் நீர் ஆசீர்வதிக்குமாறு அனைத்து உம்முடைய கரங்களுக்கும் நீரே மகிமை கனமடையுமாறு கர்த்தருடைய இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.